அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து தக்காளி பறிக்க போகிறோம். தக்காளி பறிக்கலாம். இப்போ வந்து மிளகாயும் இருக்குது, மிளகாயும் பறிச்சுக்கலாம். இன்றைக்கி சமையலுக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்? நம்ம வீட்டு தக்காளி தான் போட போகிறோம். சுரக்காயும் பறிச்சிக்க போகிறோம். சரியா அஞ்சலி? ம் சரி. ம் எல்லாத்தையும் பறிக்க போகிறோம். இல்லை அப்படியா? அப்படியா?
அங்கே ஒரு சொரக்காய் இருக்குது, அது அப்புறமா பறிச்சிக்கலாம். இங்கே ஒன்று இருக்குது, அதோ அங்கே ஒன்று இருக்குது.
இது எப்படி அறுக்கிறதுன்னே தெரியலையே.
ஆ இருங்க மம்மி, நான் பிடிச்சிக்கிறேன்.
இது வந்து இது ஒரு வெரைட்டி. இது நாட்டு சுரக்காய். விதை வந்து ஆல்ரெடி இருந்தது வீட்டில். இது வந்து ஆஃபீஸில் வசந்திமான்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க.
ம்.
அவங்க கொடுத்தாங்க. அவங்க கொடுத்த விதையில வந்த காய் இதெல்லாம். ஆமாம், இப்போ எல்லார் வீட்டுக்கும் கொடுத்துட்டு வர போகிறோம். நன்றி, வணக்கம். தண்ணி இங்கெல்லாம் இருக்குது பாருங்க. இன்னொரு நாளைக்கு பறிச்சுக்கலாம். இதுவும் தண்ணி.